திரை, கிஸ்தி, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி. எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, நீர்பாய்ச்சி நெடுவயல் வளைய கண்டாயா, நாற்று நற்றாயா, களை பறித்தாயா, கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி கடையும் சுமந்தாயா, அங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா. மானங்கட்டவனே, நீ மாமனா மச்சானா? பத்து வருஷமா இந்த பக்கம் எட்டி பார்க்காத ஒன்றிய பிரதமர் ஆறு ஏழு தடவை வந்துட்டு அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நாங்கள் அடுத்த முறை நாங்கள் வெற்றி பெற்று வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கமே இருக்காது, அதை அழித்து விடுவேன், ஒழித்து விடுவேன் என்று பேசுகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன்னு சொன்னவன் தான் அழிஞ்சு போயிருக்கிறான், ஒழிப்பேன்னு சொன்னவன் தான் ஒளிஞ்சே போயிருக்கிறான். நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறை தெரிந்து கொண்டு நீங்கள் பேசுங்கள் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த மாநாட்டின் வாயிலாக உங்களை நான் எச்சரிக்க நான் விரும்புகிறேன். ஆக இன்றைக்கு அவர் சொல்கிறார், நாங்கள் என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் இந்த திராவிட மாடல் அரசு அதை எதிர்க்கிறது என்று சொன்னார்கள். ஆ, நீங்க கொண்டு வர திட்டத்தெல்லாம் திராவிட மாடல் அரசு எதிர்த்ததுதான். எதை எதிர்த்தோம்? நீட் என்கின்ற ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்து ஏறத்தாழ எங்க பிள்ளைங்க இருபத்தி ரெண்டு பேர் தற்கொலை செய்வதற்கு காரணமாக இந்த நீட்டை நாங்கள் எதிர்த்தோம். அதே போன்று புதிய கல்விக் கொள்கை என்கின்ற பெயரில் அப்பா அம்மா என்ன தொழில் செய்யறாங்க அதை தான் பிள்ளையும் செய்யணும் என்று இந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து ஆசைப்பட்டீங்க பாத்தீங்களா, அந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை நாங்கள் எதிர்த்தோம். அதே போன்று இந்த சிஏஏ மூலமாக நான் சொன்னது போல இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கின்ற இலங்கை தமிழர்களாக இருந்தாலும் சரி, அவர்களாம் எப்படியாச்சும் தமிழ்நாட்டை விட்டு நாம் விரட்டி அடிக்க வேண்டும், இந்தியாவை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்ச்சியில் சிஏஏன்னு ஒன்று கொண்டு வந்திருக்கீங்க பாத்தீங்களா, அதை திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு எதிர்த்தது. ஆக இப்படி ஒவ்வொன்றையும், குறிப்பாக உழவர்கள் என்று வரும்போது அவருக்கு அந்த வேளாண் சட்டத்தை நீங்கள் இயற்றிய பொழுது அவர்களுடைய அடி வயிற்றுல கை வைக்கிற சட்டத்தை கொண்டு வந்தீங்க பாத்தீங்களா, அதை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்தது. என்ன திட்டம் நீங்க நமக்கு பிரயோஜனமா நீங்க கொண்டு வந்தீங்க, கொண்டு வந்த திட்டத்தை நாங்க எதிர்த்துக்கிறோம் சொன்னாங்க. ஆக அதை மனதில் வைத்துக் கொண்டு வருகை தந்திருக்கின்ற தாய்மார் ஒன்னே ஒன்று நினைச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர்கள் சொன்னார்கள், கருப்பு பணத்தெல்லாம் ஒழிச்சிட்டு உங்க எல்லாத்துக்கும் எல்லா பேங்க் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுவேன்னு சொன்னாங்க. நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வந்து சொன்னார், கலைஞர் உரிமை தொகை என்ற பெயரில் நான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருவேன் என்று சொன்னார். சொன்ன வாக்கு ஆயிரம் ரூபாய் நாங்க கொடுத்துட்டோம், பதினஞ்சு லட்ச ரூபாய் நீ சொன்னியே அதை நீ கொடுத்தியா நீ? ஆக வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் அவரை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு நிலையில் இன்றைக்கு அதிமுக சொல்றாங்க, எங்களுக்கும் அந்த கூட்டணிக்கு சம்பந்தம் இல்லைங்க, அவங்க வேற நாங்க வேற அப்படிங்கிறாங்க. அதனாலதான் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றாங்க, இந்த கள்ள கூட்டணி கண்டிப்பாக தேர்தல் நேரத்தில் உங்களுடைய முகத்திரையை கிழிப்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்று அவர் சொன்னதற்கு காரணம், பத்து வருஷமா அவங்க கூட இருந்துகிட்டு எல்லா மாநில உரிமைகளையும் அவங்கள்ட்ட பறி கொடுத்துட்டு இன்னைக்கு எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லக்கூடிய எடப்பாடி கூட்டத்தை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமையத்தான் போகின்றது. ஆக விராலிமலை தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான் கூட கேட்டேன், இங்க எப்படி இருந்துச்சு கடந்த முறை என்று சொல்லும் பொழுது, கவலைப்படாதீங்க, விராலிமலையில தான் எல்லா பூத்துலையுமே நம்ம லீடு எடுத்தோம் என்று சொல்லும் பொழுது இந்த ஒரு பெருமை போதும் நம்முடைய விராலிமலை தொகுதிக்கு. நம்முடைய நாடாளுமன்றத்தின் உறுப்பினர் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இன்னைக்கு நம்ம இளைஞரணி செயலாளர் சொன்னார், நாம ஒரு ரூபா கொடுத்தோம்னா நம்முடைய உழைப்பு, பொதுமக்கள் நீங்க மனசு நல்லா வச்சுக்கோங்க, ஒரு ரூபாங்கிறது இது அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்துக்கு கொடுக்கல, உங்களுடைய உழைப்பின் மூலமாக நீங்க சாப்பிடும் பொழுது நீங்க பில்லு பே பண்றீங்க பாத்தீங்களா, அதுல ஜிஎஸ்டி வருது. உங்களுடைய உழைப்பின் மூலமாக வரியெல்லாம் எங்கே போகிறது என்று சொன்னால் ஒன்றிய அரசுக்கு போகுது. ஒன்றிய அரசுக்கு போன ஒன்றிய அரசுக்கிட்ட போன அந்த பணத்தை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உங்களுடைய ஆதரவால் வெற்றி பெற்று முதலமைச்சராக இருக்கின்ற நமது முதலமைச்சர் நமக்கான ஒரு பேரிடர் காலம், ஒரு வெள்ளமோ ஒரு புயலோ வரும் பொழுது நாங்கள் ஒரு ரூபா வரைக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம், ஒருத்தர் ஒரு ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கோம்னு சொன்னால் அதை கொஞ்சம் அதிகப்படியாக கொடுங்க, ஏன்னா எங்கள் மக்கள்லாம் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறாங்க, நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா இவர்களுக்கான உதவிகள் எங்களால் செய்ய முடியும் என்று சொல்லும் பொழுது அந்த ஒரு ரூபாய்க்கு வெறும் இருபத்தெட்டு பைசா தான் அவங்க திருப்பியே தராங்க. அதனால தான் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லும்போது இனிமேட்டு மோடிக்கு நான் ஒரு பேர் வச்சுட்டேன், மிஸ்டர் இருபத்தெட்டு பைசா என்று அவர் அதுக்கு வைத்திருக்கிறார். அதுக்கு எல்லாம் குதிக்கிறாங்க. ஆக எதற்கெடுத்தாலும் இந்த வரி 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 அப்படிங்கும் பொழுது இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன் ரொம்ப அழகா ஒரு வசனம் பேசுவாரு. திரை கிஸ்தி வரி வட்டி, வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி, எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, நீர்பாய்ச்சி நெடுவயல் வளைய கண்டாயா, நாற்று நற்றாயா, களை பறித்தாயா, கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி கடையும் சுமந்தாயா, அங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, மானங்கட்டவனே நீ மாமனா மச்சானா என்று சொல்லிவிட்டு அவர் தொடர்ந்து அதில் பேசும்போது அவர் சொல்லுவார், எதற்கு கேட்கிறாய் திரை, யாரை கேட்கிறாய் வரி, போரடித்து நெற்குவிக்கும் மேலை நாட்டு உழவர் கூட்டம் பரங்கியர் உடம்பிலும் போரடித்து உங்களுடைய தலைகளை நெற்கதிர்களாய் குவித்து விடும் ஜாக்கிரதை என்று அவர் உரையாற்றுவார். இது வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனத்தோடு. இதுல நான் சொன்ன அந்த பரங்கியருங்கிறத எடுத்துட்டு பாஜகவினர்னு போட்டுக்கோங்க, வேற ஒண்ணும் வேணாம். நாம அவங்களுடைய தலையெல்லாம் எடுக்க வேணாம், நாம அவங்க உடம்புல போரெல்லாம் அடிக்க வேணாம். நாம் கையில் எடுக்க வேண்டியது வாக்கு சீட்டு. அந்த வாக்கு சீட்டின் மூலமாக அடிப்போம் அவங்க. நம்ம இங்கே தமிழ்நாட்டுல உங்களுடைய எந்த ஒரு திட்டமும் எந்த சூழ்ச்சியும் செல்லுபடி ஆகாது என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைய வேண்டும்.
நீங்க இங்க இருக்கிற அண்ணன் சொன்னாங்க, செல்லப்பாண்டியன் அவர் அண்ணன் அவர்கள், கொடும்பாளூர் பாலம் பத்தாண்டு காலம் நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க, இருபது ஆண்டு காலம் அதிமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிறார் இங்க. ஆனா கொடும்பாளூர் பாலத்துல வந்து ஒரு மூவாயிரம் பேர் இறந்து போயிருக்காங்கன்னு நான் ஓட்டு கேட்க வந்தப்ப போன டைம் சொன்னாங்க. எனக்கு அதிர்ச்சி அடைந்து விட்டேன். ஒரு அண்ணன் வந்து என்னை அங்க பாக்குறப்பதான் அடிக்கடி சொல்லுவாரு, என் பையன் விஏஓவா இருந்தா அப்படிமா இந்த பாலத்துல அடிபட்டு இறந்து போயிட்டா அப்படி, எனக்கு நட எங்க குடும்பத்துக்கு நடந்த கொடுமை வேற யாருக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவா. அப்படி அந்த பாலத்தை கட்டுவதற்கு ஒரு ஜோதிமணி கரூரிலிருந்து கிளம்பி வர வேண்டி இருக்கிறது. இங்கேயே ஒரு அமைச்சர் இருக்கிறார். இத்தனை பேருக்கு நம்ம பாக்குற இடத்துல வந்து அகால மரணம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இங்க பத்தாண்டு காலம் இருந்தது. நாங்க கடந்த முறை நூறு நாள் வேலை காட்டுக்கு போயிருந்தோம் கொடும்பாளூர் பஞ்சாயத்துக்கு. அப்புறம் அக்கா ஒரு பட்டியல் சொல்லி இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் சிரிச்சுக்கிட்டே கேட்டேன், அக்கா உங்க ஊர்ல ஒரு அமைச்சர் இருந்திருக்காரு பத்து வருஷம், நீங்க வந்து அவரை கேட்கலாம்ல, இந்த கரூர்ல இருந்து வர்ற பிள்ளை தான் நீங்க கேட்கலாம்னு காத்திருந்தீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். கரூர்ல இருந்து வந்த புள்ளதானமா கொடும்பாளூர் பாலத்தை கொண்டாந்து கட்டுச்சு, அந்த பிள்ளையை இந்த வேலையை செய்ய கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல நீங்க செய்யுங்கள் என்று சொன்னார்கள். எங்கள் அனைவர் மீதும் அவர்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை. அந்த மாதிரி ஒரு ஆட்சி. அதே மாதிரி விரால் நீங்க நம்ம ஊர்ல கொரோனா தொற்று வந்தப்ப நானும் செல்லப்பாண்டியன் அண்ணன் இங்க இருக்கிற இந்தியா கூட்டணி நிர்வாகிகள் எல்லாரும் வந்து ஆஸ்பத்திரி, அண்ணன் ரகுபதி அவர்களும் வந்திருந்தாங்க, அண்ணன் மெய்யநாதன் அவர்களும் வந்திருந்தாங்க. நாங்க எல்லாரும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போனோம். இங்க ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் இருந்த ஒரு தொகுதியில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வெண்டிலேட்டர் கிடையாது. இலுப்பூர்லயோ அன்னவாசல்லையோ ஒரு ஒரு விராலி மலையிலயோ நீங்க ஒரு கிடையாது. ஏதாவது ஆத்திர அவசரம்னா நம்ம முதல்ல வந்து நீங்க திருச்சிக்கோ புதுக்கோட்டைக்கோ தான் நம்ம ஓட வேண்டிய சூழல் இருந்தது. நாங்க ஒரு வெண்டிலேட்டர் இத்தனை நாளும் அந்த கதையை எங்கேயும் சொல்லல, இன்னைக்கு வந்து இது சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த வெண்டிலேட்டர் வாங்கணும் இந்த மாதிரின்னு சொல்லி முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் நான் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து கொடுத்தேன். விராலிமலை, அன்னவாசல், இலுப்பூர் மூணுக்கும் அதெல்லாம் வாங்கியாச்சுன்னு சொல்லி அப்ப அந்த அதிமுக ஆட்சியில அதிகாரிகள் சொன்னாங்க. நான் அப்படியெல்லாம் அதிகாரிகள் சொன்னா ஒத்துக்கொள்கிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது. நாங்கெல்லாம் சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு போனோம். அங்க போனா வெண்டிலேட்டர் காணாம், ஒரு பொட்டி மாதிரி ஒண்ணு வச்சிருந்தாங்க. இது என்னன்னு கேட்டேன் நான். இதுதான் வெண்டிலேட்டர், நாங்க வடிவேல் படத்துல வர்ற மாதிரி. நான் ஒண்ணும் சொல்லல. அதை போட்டோ எடுத்துக்கிட்டு அங்க இருந்த டாக்டர் கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து என்னென்ன திட்டங்களை வந்து நீங்க பொருள்களை வாங்கியிருக்கீங்க அப்படின்னு எழுதி கையெழுத்து வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். அதற்கப்புறம் நம்ம போய் அதிகாரிகளை கேட்டா அந்த நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு கம்பெனிக்கு அதை அனுப்பி இந்த வெண்டி இந்த அது வந்து மொபைல் வெண்டிலேட்டர், நம்ம கொடுத்த ஒரு உயிர் காக்கிற பெரிய வியாதிகளை அதை வச்சு அந்த வெண்டிலேட்டர் வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது, சின்ன ஹெல்ப் வேணா அந்த வெண்டிலேட்டர் பண்ணும். இது எவ்வளவு ஆகும் அப்படின்னு கேட்டேன். அந்த கம்பெனி இது எண்பதாயிரம் ரூபாய் ஆகும் அப்படின்னாங்க. நான் பன்னெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்கேன் வெண்டிலேட்டர் வாங்குறதுக்கு. ரெண்டு ரெண்டு இதுக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். விராலிமலையோடு சேர்த்து முப்பத்தாறு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். அப்ப எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா முப்பத்தாறு லட்ச ரூபாய்க்கு பதிலா நீங்க வந்து நம்ம மருத்துவ உபகரணங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. மிச்சம் முப்பத்தி மூணு லட்சம் என்னாச்சு தெரியல. அந்த அப்பொழுதும் வந்து அதிமுக ஆட்சி தான் இருந்தது. அதற்கப்புறம் நான் சண்டை போட்டு போராடி அதற்கப்புறம் அந்த இருந்த சுகாதாரத்துறை செயலாளர்கிட்ட பேசி அந்த சுகாதாரத்துறை செயலாளர் அவர்களுக்கு நம்மளை பத்தி நம்ம புத்தி நல்லா தெரியும். அவர் என்னோட பல இடங்கள்ல வேலை செஞ்சிருக்காரு. உடனடியாக என்னோட பணத்தை நீங்க திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு வாங்கி அந்த பணத்துலதான் நாங்க மாங்குடி பள்ளிக்கூடத்தையும் அன்னவாசல் பள்ளிக்கூடத்தையும் கட்டணும். அந்த அதுதான் இங்க இருக்கிற நிலைமை. அப்ப அந்த பணம் வந்து நமக்கு வாங்குற அளவுக்கு திறமை இல்லாம இருந்திருந்தால், நமக்கு அனுபவம் இல்லாமல் இருந்திருந்தால், நமக்கு சண்டை போட தைரியம் இல்லாமல் இருந்திருந்தா அந்த பணம் எங்க போயிருக்குன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. ஒரு வெண்டிலேட்டர் வாங்க கொடுத்த கொரோனா காலத்தில் மக்களின் உயிர்களை காப்பதற்காக வெண்டிலேட்டர் வாங்க கொடுத்த பணத்துல அதிமுக ஆட்சி அதை கூட திருடினாங்க. அதுதான் இங்க நடந்தது. ஆனா இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அப்படி இல்லை. இன்னைக்கு அதே சுகாதாரத்துறை எண்பது கோடி ரூபாயை நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் கொடுத்திருக்காங்க. இங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் இருக்காங்க. முப்பத்தி நாலு கோடி ரூபாய் வந்து நமது கரூர் நாடாளுமன்ற தொகுதியில கல்விக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதே போல இங்க வந்து மருத்துவம் கல்வி, இது ரெண்டுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதை ஒட்டி தான் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதி வருஷம் வருஷம் அஞ்சு கோடி ரூபாய் கொடுப்பாங்க. காங்கிரஸ் ஆட்சியில உருவாக்கப்பட்ட நிதி. அந்த நிதியை வந்து ரெண்டு வருஷம் மோடி நிறுத்திட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல மூணு கோடி ரூபாய்க்கு அஞ்சு கோடிக்கு பதிலா ரெண்டு கோடி ரூபாய் தான் கொடுத்தாங்க. அந்த பணத்தை எடுத்தா எடுத்தா மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஆகுது. எல்லா எம்பிக்களோட பணத்தை எடுத்தா என்ன பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரியான சூழல்ல கூட கல்விக்கு ஐம்பத்தி ஒரு சதவீதம் நிதி ஒதுக்கீடு நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதியிலிருந்து செஞ்சிருக்கோம். இந்தியாவிலேயே கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் தான் என்னால பெருமையோடு சொல்ல முடியும். இந்தியா கூட்டணிக்கு காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக நமது நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் எனக்கு நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.